Accelerator pedal வேலை செய்ய மாட்டேங்குது. வண்டி போயிட்டு தான் இருக்குது. ஆக்சிலேட்டர் பெடல் சுத்தமாக வேலையே செய்ய மாட்டேங்குது மக்களே. அப்படியே ரோட்டில் ஓரம் கட்டி நிப்பாட்டி இருக்கேன். எம்டினா ஆறு கிலோமீட்டர் போக மாட்டேங்குது, அதுக்குள்ளே நானூறு வேலை வைக்குது. Welcome back to the channel guys. ஒரு வழியாக ஃபைனலாக வந்து ஹைதராபாத் கிளம்ப சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே வாங்க, நம்ம பங்க்லேருந்து டீசல் போட்டுக்கிட்டு ஹைதராபாத் கிளம்பி போகலாம். கம்பெனி பார்த்தீங்கன்னா ரிஜினேஸ், அந்த கம்பெனிக்கு தான் போக போகிறோம். வாங்க கிளம்பும்போது போகும்போது என்னென்னு பார்க்கலாம். மக்களே பங்க்கில் டீசல் ஓடிட்டுருக்கு. மக்களே டீசல் ஃபுல் பண்ணிட்டேன். மொத்தமாக இரநூத்தி பதினாலு லிட்ரு போட்டிருக்கேன். பத்தொம்போதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா. ஓகே வாங்க கிளம்பலாம். ஓகே மக்களே, டீசல் போட்டாச்சு. அடுத்தது இன்னொரு பங்க்லேயே ஒன்று போடணும், ஆட் ப்ளூ போடணும், சைடு ஆயிலு அதையும் போடுவோம். அதுக்கு வண்டியை திருப்பி தான் வரணும். ஆட் ப்ளூ போடுற இடத்துல ஆள் இல்லை. சரி டேங்க் ஓப்பன் பண்ணி வைப்போம், வரட்டும், வந்தோடனே போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டிஎஃப் ஆயில், டஃப் ஆயில்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு குறைஞ்சபட்சம் லோடு வண்டியாக இருந்ததுன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டரு வரைக்கும் செலவாகும் இந்த வண்டிக்கு. அது வண்டிக்கு வண்டி மாறும். சரி வரட்டும், போடலாம். மக்களே ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம். மொத்தமாக பதினாலு லிட்ரு எழுபத்தெட்டு பாயிண்ட்டு. அதான் ஆயிரம் ரூபாய்க்கு அறுபத்தி நாலு பாயிண்ட்டு தான் வந்திருக்கு. சரி ஓகே வாங்க கிளம்பலாம். மக்களே டீசல் போட்டுக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பங்க்லேருந்து கிளம்பிட்டேன். டிராஃபிக் வேறு நிற்குது. என்ன பண்ணாலும் இந்த டிராஃபிக் ஜாம் ஒழிக்க முடியாது போல்.
மக்களே, ஆனால் இந்த ரோடை எப்போ போடுவாங்கன்னே தெரியல. ஒரே மண்ணு மண்ணாக கிளம்புது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கவங்க போராட்டம் பண்ணாங்க, சாலை மறியல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் தண்ணி விட்டாங்க இந்த ரோட்டில், தூசி பறக்குதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அப்பயும் அப்படியே தான் இருக்குது. ஒரு ஒரு டோல்கேட்லேயும் இந்த ஃபாஸ்டேக் கூட போராட்டம் பண்ணுறதா இருக்குது. T N zero three A B one three five six one three five six. எல்லா டோல்கேட்லேயும் இந்த ஃபாஸ்டேக் மட்டும் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. மக்களே, இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் பைபாஸில் தான் போயிட்டுருக்கேன். இப்படியே போயிட்டு அலமாதி ரோட்டில் கட் பண்ணி உள்ளே பூந்து வரலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா அந்த பக்கம் மாதவரம் சைடு பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஒர்க் நடக்குது, பயங்கர டிராஃபிக் வருதான். அதனால் அந்த பக்கம் போகல. போன லோடு பார்த்தீங்கன்னா எம்டி ஏற்றி வேற ஒருத்தர் கையில் மாற்றி விட்டேன். நல்ல வேளை இந்த லோடாவது க போப்பான்னு அப்படின்னு சொன்னாங்களே. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சும்மா தான் இருந்தேன், லோடே இல்லாத. இப்போதான் கிளம்புறோம், பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க guys. மக்களே, Chennai கல்கட்டா ஹைவேஸ் வந்தாச்சு மீஞ்சூர் பைபாஸ்லேருந்து. மக்களே, நெல்லூர் இன்னும் நூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்ரு, தடா நாற்பத்தி ஒம்பது கிலோமீட்ரு இருக்குது.
மக்களே மறுபடியும் அதே கம்ப்ளைண்ட் வருது மக்களே. இங்கே பாருங்க, ஆக்சிலேட்டர் பெடல் வேலை செய்ய மாட்டேங்குது. வண்டி போயிட்டு தான் இருக்குது. ஆனால் பாருங்க, ஆக்சிலேட்டர் ஸ்பீடாமீட்ரு கீழே டவுன் ஆயிடுச்சா, அந்த மால் ஃபங்க்ஷன் லைட் எரியுது. திடீர்னு ஆக்சிலேட்டர் பெடல் வேலை செய்யுது, வேலை செய்ய மாட்டேங்குது. லேப்டாப் போட்டு மறுபடியும் அதே கம்ப்ளைண்ட் இருக்குது. பக்கத்தில் இருந்தால் பரவாயில்ல, கிளம்பி வந்துட்டதுக்கப்புறம் இதுமாரி காட்டுது பாருங்கள் ப்ராப்ளம். பாருங்கள் மறுபடியும் வேலை செய்யுது மக்களே. ஆக்சிலேட்டர் பெடல் சுத்தமாக வேலையே செய்ய மாட்டேங்குது மக்களே. அப்படியே ரோட்டில் ஓரம் கட்டி நிப்பாட்டி இருக்கேன். அது ஒரு கூட ஒரு வண்டி வருது, கம்பெனி டிரைவர் தான், அவர்கிட்ட போய் சொல்லுவோம். அங்கேருந்து வந்து இங்கே வந்து கோளாறு கொடுத்துட்டு இருக்கே. சாவி போட்டு விட்டுட்டு மெயின் ஆஃப் பண்ணி பார்ப்போம். ஆஃப் பண்ணிட்டு அதனால் ரீஷார்ட் ஆகுதான்னு பார்க்கலாம். லிப்டாக்ஸி மெயின் ஆஃப் பண்ணால் கீழே இறங்கும். இன்னும் ஒரு ரைட் ட்ரை பண்ணி பார்ப்போம், ஒரு ஐடியா.
Bluetooth mode.
அப்பயும் அந்த மால் ஃபங்க்ஷன் லைட் எரிஞ்சிட்டே தான் இருக்குது மக்களே. சரி வாங்க பார்க்கலாம். போகிற வழியில ஏன்னா TATA motors இருந்தால் காட்டுவோம். வேற என்ன பண்ணுறது? அங்கேயே சுற்றிட்டு இருக்கும்போது எந்த பிரச்சனையும் காட்டல. ரோடு கிளம்பி வெளியே போயிட்டோன்னே அதை Chennai யை அவுட்ரு தாண்டின உடனே பிரச்சனையை பண்ணுது பாருங்க. இப்போ ஸ்பீடா மீட்ரு வேலை செய்யுது, ஆக்சிலேட்டர் பெடல் கரெக்டாக வேலை செய்யுது. பார்க்கலாம், மறுபடியும் பிரச்சனை காட்டுச்சுன்னா போகிற வழியில எந்த TATA motors இருந்தாலும் கொண்டு போய் விட வேண்டியதான். இப்போ பாருங்க, மால் ஃபங்க்ஷன் லைட் எரியுது, ஆனாலும் வேலை செய்யுது. ஸ்பீடா மீட்ரு கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. திடீர் திடீர்னு வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த வண்டிக்குள்ளே எலி இறந்துலேருந்து தான் மக்களே இந்த மாதிரி ப்ராப்ளமே வச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ராப்ளமே வந்ததில்லை மக்களே. ஹைதராபாத் இன்னும் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் இருக்குது. இது ஸ்டார்டிங்லேயே ப்ராப்ளம் வைக்குது, எப்படி போயிட்டு வருதுன்னு தெரில. அதுவும் முன்னாடி ஒரு கண்டெய்னர் போயிட்டுருக்கு பாருங்கள், அதுவும் சேர்த்து தான் நாங்கள் மொத்தம் ரெண்டு வண்டி போயிட்டுருக்கோம். பரவாயில்ல, இந்த வாட்டி கூட ஒரு ஆளாக இருக்கிறாங்க எமர்ஜென்சிக்குன்னா. என்ன ரோடு போடுறதால ரோடை பிளாக் பண்ணி வச்சு சர்வீஸ் ரோட்டில் அனுப்புகிறாங்களா?
மக்களே, இந்த லெஃப்டில் உள்ளே போனால் இதான் கும்மிடிப்பூண்டி சிப்கார்டு. நம்ம இவ்வளோ நாள் பிரிட்ஜுக்கு மேலே தான் போயிருப்போம். பாருங்க, ஸ்ட்ரைட்டாக போனால் கும்மிடிப்பூண்டி சிப்காட். எவ்வளோ தூரம் சர்வீஸ் ரோட்லேயே வந்து வர்றது பாருங்கள். அதுலேயும் ஆப்போசிட்டில் வண்டி வருது. மக்களே, கும்மிடிப்பூண்டி ஆர்டிஓ செக் போஸ்ட் வந்திருக்கேன். ரொம்ப நாள் கழித்து வரேன். கடைசியாக அந்த ஸ்கிராப் லோடு ஏற்றிட்டு போகும்போது வந்திருப்பேன் இந்த பக்கம். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். இது பாருங்க, ஒன்றும் வேலை செய்யலை, அப்படியே தான் இருக்குது. எனக்கு ஸ்பீடா மீட்ரு வேலை செய்யலைனா கூட பிரச்சனை இல்லை, ஆக்சிலேட்டர் பெடல் வேலை செய்ய மாட்டேது, அதான் கடுப்பாக இருக்குது. ஆர்டிஓ ஆஃபீஸ் தாண்டி ஓரங்கட்டி நிப்பாட்டிட்டு இந்த ஆக்சிலேட்டர் பெடலோட கனெக்டர் இருக்குது, கனெக்டர் கழட்டிட்டு என்ன டஸ்ட் இருந்தால் க்ளீன் பண்ணிட்டு போட்டு பார்க்கலாம் மறுபடியும். பாதி வழியில் வந்து இப்படி குடைச்சல் கொடுக்கணும்னு தெரியலையே நண்பர்களே. அங்கேயே சுற்றி சுற்றி ரெண்டு மூணு கண்டெய்னர் எம்டி ஏற்றினேன், அங்கேயே ரவுண்ட் அடிச்சு அங்கேயே மறுபடியும் அதே பிரச்சனை வந்ததுன்னா அப்படியே நேராக கொண்டு போய் விட்டுட்டு இருப்பேன். போக விட்டு வேலையை காட்டுது. ஆர்டிஓ செக் போஸ்டில் இருக்கிறது பூரா ஒரே இதுவாக இருக்குது. ஆ, நம்ம எம்டி வண்டி தான் போகலாம். எம்டி தான் பார்டர் பாஸ் பண்ணி வச்சு பாருங்க. ஆக்சிலேட்டர் வேலை செய்யல, இப்போ வேலை செய்யுது. ஆ, ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு பார்க்கலாம். இதே விட்டு விட்டு தான் வேலை செய்யுது. பின்னாடி அவரும் வந்துட்டாரு. இதோ இந்த கனெக்டரை கழட்டி பார்க்கலாம். அதே மாதிரி எங்கே பாருங்க, வண்டி ஆஃப் பண்ணிட்டு நிப்பாட்டிட்டு வந்துட்டேன். இதுலேருந்து வேக்கம் லீக் ஆகிட்டே இருக்குது கிட்டிலேருந்து. எந்த ஒரு பிரச்சனையும் அங்கே இருக்கும்போது காட்ட மாட்டேங்குது. அங்கேருந்து கிளம்பிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லா வேலையும் வைக்குது. நாலு கிலோமீட்டர் போக மாட்டேங்குது, அதுக்குள்ளே நானூறு வேலை வைக்குது.
Connector கூட நல்லா தாங்குது மக்களே. எதுவும் மண் இல்லை, டஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவுமே ஆகலை, எல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்படி இருந்தும் வேலை வைக்குது. சரி பார்க்கலாம் வாங்க. மறுபடியும் அப்படியே தான் இருக்குது, வாங்க ஓட்டி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. ஸ்பீடோ மீட்ரு வேலை செய்யல அப்பயும். மக்களே, தடா ஆர்டிஓ செக் போஸ்ட் காலியாக கிடக்குது மக்களே. கனெக்டர் பிடுங்கி போட்டதுலேருந்து அடிக்கடி வேலை செய்யாத போனது இப்போ கொஞ்ச நேரம் கழித்து வேலை செய்யுது, கொஞ்ச நேரம் கழித்து வேலை செய்ய மாட்டேங்குது. இப்படியே போய் மெதுவாக போயிட்டு ஹைதராபாத்லேருந்து லோடு ஏற்றிட்டு வந்துட முடியுமான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இங்கே பார்த்தீங்கன்னா நெல்லூரில் தான் TATA motors இருக்குது. இன்றைக்கி லீவ் வேறு இருக்குமான்னு தெரியல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இருக்குமா என்னான்னு கூட தெரியல. பார்ப்போம், இருந்தால் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இதே வச்சு ஊட்டிட்டு போயிட்டு எப்படியாவது வர வேண்டியதான், வேறு வழி கிடையாது. எல்லாம் அறுவடை பண்ணிட்டுக்கிறாங்க போல இருக்குது மக்களே. நெல் நெல் போட்டு ரெண்டு பக்கமும் முடிஞ்சிருச்சு. ஆந்திராவில் பாருங்க, அறுவடை முடித்து மறுபடியும் ஏர் ஓட்டி நாற்று வந்து பயிர் விட்டுருக்காங்க. இல்லை பாருங்க, நாற்று வந்து பயிர் விட்டுருக்காங்க. இது விளைஞ்சி வந்ததுக்கப்புறம் அப்படியே ஏற்கனவே ஏர் ஓட்டி தான் வச்சுருக்காங்க. ஓட்டி அதுக்கப்புறம் பயிரிட்டுருவாங்க போல். திரும்பவும் நெல் தான். போன தடவையும் நெல் தான் போட்டிருந்தாங்க, இந்த தடவையும் நெல் தான் போடுறாங்க. டைமிங்க்கு கரெக்டாக என்ன விவசாயமோ அதை பக்காவாக பண்ணுறாங்கப்பா. மக்களே வெயில் பயங்கரமாக கொளுத்துது மக்களே. வண்டி ஒரு பக்கம் அனல் வீசுது.
நான் தான் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வண்டி மாறிக்கிட்டே இருந்தாலும் அந்த ஹீட்டு மட்டும் குறையவே மாட்டேங்குது. அதான் ஏன்னா ஓரம் கட்டி நிப்பாட்டிடலாமான்னு பார்க்குறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு எடுக்கலான்னு. என்ன பண்ணலான்னு தெரில, பார்க்கலாம். இன்னொருத்தர் கூட வந்துட்டுருக்காரு, அவர் வந்து முன்னே போயிட்டுருக்காரு. எங்கன்னா நிற்க சொல்லலாம். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நெல்லூர் சிட்டியை தாண்டி போயிட்டுருக்கேன். நெல்லூருக்குள்ளாரையும் பயங்கர டிராஃபிக்கில் இருந்தது, அதனால் அப்படியே வந்துட்டேன். ஏதோ மழை பெஞ்சுதா இல்லை அங்கங்கே கொட்டை கொட்டையாக தண்ணி நிற்கிது. இந்த மாதிரி நிற்காது, மழை எதனா பெஞ்சிருக்குமோ. மக்களே, இந்த லெஃப்டில் தான் TATA motors இருக்குது. டைம் ஆகிடுச்சு, ஆனால் க்ளோஸு. பாருங்க, இதோட நாளைக்கு தான். அதனால் என்ன பண்ணுறது தெரில. சரி பார்க்கலாம், அப்படியே மெதுவாக போகலாம். ஆனால் ரன்னிங் ஓவர் ஆகிடுச்சு, ஒரு டீ போட்டு போகலாம். மக்களே, என்னுடைய வண்டி ஒரு ப்ராப்ளம் தான். வா, அண்ணன் நம்ம கூட வந்துட்டுருக்காரு. அண்ணன் தான் இன்னைக்கு நம்மளுக்கு டீ வாங்கி கொடுத்து சாப்பாடு செலவு முதற்கொண்டு இன்னைக்கு அண்ணன் தான் பார்த்துக்கிட்டாரு. ஒரு ரூபா கூட என்கிட்ட காசு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஓகே மக்களே, வாங்க கிளம்பலாம். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, கரெக்டாக அந்த பத்து நிமிஷத்தில் வண்டி மட்டும் ஆஃப் ஆகிடுது, இன்ஜின் மட்டும். ஆனால் ஆக்சிலேட்டர் பாட்டில் மட்டும் ஒழுங்காக வேலை செய்யறது கிடையாது. மக்களே, சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு. உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஓகே மக்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காவேலிக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடியே வந்து தாபா ஹோட்டலில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். இப்போ நான் கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு டயர்டாக இருக்க உடம்பெல்லாம். சரி ஓகே காய்ஸ், இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த Video காலையில் கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். பாய்.